வணக்கம். வாங்க, இன்னைக்கு Lakshmi Samayalல நெல்லிக்காயை எண்ணெயில் நல்லா வதக்கி எப்படி ஊறுகாய் போடலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அடி கனமான பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் வந்து நாட்டு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் வந்து ஒரு இருபது எடுத்துருக்கிறேன். அது வந்து இதில் சேர்த்துடலாம். கழுவி தொடச்சி எடுத்துக்கணும், ஈரம் இருக்கக்கூடாது. முதல்ல நல்லா நெல்லிக்காயை வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெயில் வதங்கி வந்துருக்கு. இப்படி வதக்குறதுக்கு காரணம் நம்ம வந்து கொட்டைகளை எடுக்கணும். அதை ஆவியில் வேக வச்சு எடுத்தோம்னா ருசி வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வதக்கி நம்ம எடுக்கும்போது நெல்லிக்காயோட ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து இதை எடுத்துடலாம். நெல்லிக்காயை மட்டும் எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆறட்டும். ஆறின உடனே கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நம்ம பீஸ் போட்டு கொண்டாந்துடலாம். இப்போ நம்ம நெல்லிக்காயில் கொட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிருக்கிறேன். அதே எண்ணெய் தான், நம்ம நெல்லிக்காய் வதக்கின எண்ணெய் தான். அதில் இந்த கட் பண்ணி வச்சிருக்க நெல்லிக்காயை சேர்த்துடலாம். நம்ம கொட்டையை எடுக்கிறதுக்காக தான் லேசாக வதக்கணும். இது முழுக்க முழுக்க எண்ணெயிலே வதக்கி செய்யறதுனால ருசி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த நெல்லிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம், மஞ்சத்தூள் சேர்த்துடலாம், தனி மிளகாத்தூள் நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன். காரத்துக்கு தோதா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம். அதை வந்து அப்படியே பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதை இதில் தூவி விட்டுடலாம். லைட்டாக பெருங்காயம் கொஞ்சமாக தான் இருக்கணும். கடுகு ஸ்மெல் தான் வரணும், அதனால் லைட்டாக போட்டுக்கலாம். இப்போ பொடிகளோட எல்லாமே பச்சையாக தான் நம்ம போட்டிருக்கிறோம். அந்த பொடிகளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். இது வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, இப்படி லேசாக கடிக்கிற பதத்தில் இருக்கணும். அப்போ தான் ருசி நல்லாயிருக்கும். இந்த பொடிகளில் நெல்லிக்காய் ஊற ஊற ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு வதக்கணும்னா நாளைக்கு எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் மிளகாத்தூள் எல்லாம் பிடிச்சிக்கும். இப்போ போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம வதக்கின நெல்லிக்காயை பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இந்த மாதிரி நெல்லிக்காயில் ஊறுகாய் செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு இல்லை, வெளியில் வச்சுருந்தாலும் கெடாது. உப்பு மட்டும் கரெக்டாக போட்டுறணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.